ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். அவர் பேர் டோலி ஜாய். ஒரு நாளைக்கு டீ மாஸ்டராக இருக்கார். எப்படி பே ஃபேமஸ் ஆனார் அப்படின்னா, பில்கேட்ஸ் அவர் கடையில் வந்து டீ சாப்பிட்டு பயங்கர ஃபேமஸ் ஆனதாக பார்த்தேன். டீ மாஸ்டர் தானே அப்படின்னு சாதாரணமாக இல்லாமல் அவர் தொழிலை அவர் எப்படி சிறப்பாக பண்ணுறாரு. லோக்கல்லேயும் ஒரு அண்ணனை பார்த்தேன். அவரும் டீ மாஸ்டர் தான். ஐயங்கார் டீ கடையில் வேலை பார்த்துட்டு இருந்தார். டீ சாப்பிட போனப்போ டீ நல்லாயிருக்கு, இதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தீங்கன்னு கேட்டேன். இருபத்தஞ்சி வருஷம் நான் டீ கடை வச்சுருந்தேன் அப்படின்னாரு. அவரும் மாஸ்டர் தான், டீ மாஸ்டர் தான், டீ கடை வச்சுருந்துருக்காரு மம்சாபுரம் ஸ்ரீவில்லிபுத்தூரில். ஆனால் இன்றைக்கி அவர் ஒரு கடையில் வேலை பார்க்குறாரு. வயசு ஐம்பதுக்கு மேலே ஆயிடுச்சு. இதை ரெண்டு பேருமே எக்ஸ்பர்ட்டு தான். அவரும் டீ மாஸ்டராக இருக்கார், அவரும் டீ மாஸ்டர் தான். இது எப்படி ரெண்டு பேரும் ஒரே தொழில், ரெண்டு பேருமே எக்ஸ்பர்ட், இதை எப்படி எடுத்துக்கிறது சொல்லுங்கள் மக்களே.